அமெரிக்காவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வளர்ந்த ஊழியக்காரர் ஒரு விசை அவருடைய மனைவி கால் வலியினால மிகவும் பாதிக்கப்பட்டார்களாம். அந்த கால் வலியினால அவர்கள் பாதிக்கப்படும் போது அவருடைய கால்களில் எண்ணெய் போட்டு ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது, ஆண்டவரே என் மனைவிக்கு ஏன் இவ்வளோ கால்வலி, இந்த வயசுல இவ்வளோ கால்வலி அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் அவருடைய மனசுல பேசினாராமா, அவங்கள்ட்ட உங்க மனைவிட்ட கேளு, என்ன சொன்னா, அவ ஏதாவது காலை குறித்து ஏதாவது பேசி இருக்கிறாளா அப்படின்னு கேளு அப்படின்னு சொன்ன போது, அன்னைக்கு இருந்த காலேஜில் அந்த ஃபாரின்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க அந்த முட்டிக்கு கீழே ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, முட்டிக்கு மேலே தான் ட்ரெஸ் போடுவாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய கால்களுடைய அழகை அவர்கள் காண்பிப்பதற்காக. அப்போ அந்த காலேஜினுடைய பிள்ளைங்க எல்லாம் அந்த காலுடைய அழகை காமிக்கும் போது இவருடைய கால் மட்டும் கொஞ்சம் அசிங்கமா இருக்குமாமா சின்ன வயசுல. அதனால இவங்க ஃபுல் பிராக் தான் எப்பவுமே போடுவாங்களாமா, கால் தெரியாத மாதிரி தான் போடுவாங்களாமா. எப்ப பார்த்தாலும் அந்த காலை நல்லா அழகா வச்சுட்டு இருக்கவங்கள போய் பார்க்கும்போது இவங்க என்ன சொல்லுவாங்களாமா, எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரை இப்படி காலை படைச்சிங்க, என் கால் பாருங்க கோணக்கால், என் கால் பாருங்க இப்படி, என் கால் பாருங்க எல்லாரையும் மோசம். கடைசியில் ஆண்டவர் அந்த ஊழியக்காரன் பேசும்போது அந்த ஊழியக்காரர் சொன்னாராமா, நீ முதல்ல என்ன அறிக்கையிடுனா, ஆண்டவரே எனக்கு நல்ல கால்களை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் நீ சொல்லு, என்னை நடக்கும்படி உதவி செய்தீர், எத்தனையோ பேருக்கு இந்த கால்கள் இல்லை, எனக்கு இந்த கால்களை கொடுத்திருக்கிறீர். அந்த அம்மா அந்த வார்த்தையை அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அவங்க கால் வலி சரியாச்சா. அந்த ஊழியக்காரர் அவருடைய புத்தகத்துல மிக அழகா எழுதியிருந்தார். அப்போ மரணமும் ஜீவனும் எதன் அதிகாரத்திலே இருக்கிறது என்றால் நாவின் அதிகாரத்திலே இருக்கிறது. வாயை தவறி பேசிடாதீங்க. கோபம் வருதுன்னு எதை வேண்டுமென்றாலும் பேசிவிட வேண்டும் என்று நினைக்காதீங்க. உங்க பிள்ளைகளை நீங்க பேசிடாதீங்க. உங்களுடைய கணவனாரை நீங்கள் பேசிவிடாதிருங்கள். உங்க மனைவியை நீங்க பேசிடாதீங்க. ஏன்னா வார்த்தை, சில வார்த்தைகள் சில மனிதனை உயிர்ப்பிக்கும், சில வார்த்தைகள் சில மனிதனை உயிர்ப்பிக்காது. என்ன செய்யும் தெரியுமா? சில வார்த்தைகள் சில மனிதனை கொல்லும் என்று வேதம் சொல்லும்.